சிறந்த ஒரு ஹதீஸை பார்க்க இருக்கின்றோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், நம்முடைய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய, நமக்கு ரிஸ்கை, உணவை, செல்வத்தை, பணத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த அமலை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதனை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய மறக்க வேண்டாம். ஏன்னா நிமிஷம் சொன்னாங்க, அத்தால் அல்ல ஹைரு கஃபாலி, யார் நன்மையான விஷயங்களுக்கு வழிகாட்டுறாங்களோ அந்த நன்மையை செய்த அதே அளவு நன்மை இவருக்கு கிடைக்கும், அவருடைய நன்மையில் குறையாது. ஆகவே நாம் இந்த தாவா பணியை, அதாவது மற்றவர்களுக்கு எட்டி வைக்கக்கூடிய இந்த பணியிலே எந்த விதமான தொய்வும் இல்லாமல் நாம் பெற்றுக்கொண்ட இந்த விஷயத்தை மற்றவர்கள் எட்டி வைங்க. அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணிதக்குரியவர்களே, அபுதாவில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அறிவிக்கிறாங்க, மன் லஸிம இஸ்திக்ஃபார ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா. யார் ஒருவர் இஸ்திஃபாரை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னு சொன்னால், அனைத்து பிரச்சனையை விட்டும் அவரை வெளியேற்றுவான். வமின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, அனைத்து கஷ்டத்தை விட்டும் அவரை வெளியாக்குவான். வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப், அவருக்கு தெரியாத புறத்திலிருந்து அவருக்கு ரிஸ்கை வழங்குவான், செல்வத்தை வழங்குவான். இது அபுதாவுல, நிசாயில, இப்னு மாஜாவில், ஹாக்கிமில் பதிவாக இருக்கக்கூடிய சஹீஹ் இஸ்னாத். ஆகவே அன்பிற்கினியவர்களே, மிக உயர்ந்த அற்புதமான ஒரு விஷயத்தை நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தடவை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தன்னுடைய மாணவர்கள் கூட அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து, எனக்கு பிள்ளை இல்லை, துவா செய்யும் போது நீங்கள் இஸ்திஃபார் ஓதுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லா யா அல்லா என்னை பார்த்து மன்னிப்பாயாகன்னு சொல்லுங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு, எனக்கு கஷ்டமாக இருக்குது, செல்வம் குறவாக இருக்குது, இஸ்திஃபார் ஓதுங்க அப்படிங்கிறாரு. இப்படியாக யார் வந்து எதை கேட்டாலும் அவங்க இந்த இஸ்திஃபார் அல்லாட்ட பாமன்னிப்பு கேளுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வாத்துபிலே, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வாத்துபிலே, இதே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அந்த மஜ்லிஸ் முடிஞ்ச பின்ன ஒரு மாணவர் வந்து கேட்குறாரு, இமாம் அவர்களே, நீங்கள் யார் வந்தாலும் இதே சொன்னீங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, சூரத்து நூஹிலே அல்லாஹ் சொல்கிறான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்வதா சொல்கிறான் அல்லாஹ் தஆலா, இஸ்தாஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அல்லாஹ் அதை குர்ஆனில் பதிவாக்குறான், இஸ்தாஃபிரு ரப்பக்கும், நீ அல்லா இடத்துல பாவமன்னிப்பு கேளுங்க, இன்னஹு கான கஃபாரா, அவன் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான். யுருசுல அலைக்கும் சமா மித்ராரா, வானத்திலிருந்து மழையை பொழிய வைப்பான். ஒ யும்திதுக்கும் பி அம்வாலி பனீன, அதன் காரணமாக உங்களுக்கு செல்வத்தை பெருக வைப்பான், உங்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுப்பான். வெஜல்லக்கும் ஜன்னாத்தி வெஜல்லக்கும் நன் அன்ஹாரா, உங்களுக்கு நதியை ஓட வைத்து உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பான் என்று சொல்கிறான் அல்லாஹ் தாலா. ஆகவே இஸ்திஃபார் என்பது நம்முடைய அனைத்து பிரச்சனைக்கு தீர்வு அல்லாஹ் வைத்திருக்கின்றான், ரிசுக்கை வைத்திருக்கின்றான் என்று சொல்லி காமிக்கிறாங்க. அதனால தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் யாராவது வருவார், இந்த இஸ்திஃபாரை ஓதுனா அதிகமாக ஓதுனான்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான், அவரை பாதுகாப்பான்னு சொல்லி காமிக்கிறாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த இஸ்திஃபாரை நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் அதிகமாக ஓதிக்கணும். எப்படி ஒரு முறை வேணும் இல்லையா? அதுக்கு தான் நம்ம சொல்லக்கூடிய முறை என்னன்னு சொன்னால், உங்கள் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, 41 தடவை ஸலாத் ஓதுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 41 தடவை ஓதுங்க. லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 41 தடவை ஓதுங்க. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் 41 தடவை ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, இதுதான் இஸ்திஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய பாவ மன்னிப்பு தருகிறேன், வ அத்தூபு இலைஹி, உன் பக்கமே திரும்புகின்றேன். இதை நீங்கள் 1001 தடவை ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி 1000 தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட கேளுங்க, என்ன கஷ்டமோ அல்லாட்ட கேளுங்க. அதுக்கப்புறம் ஸலவாத்து 11 தடவை ஓதுங்க. இதை நீங்கள் காலை மாலை அல்லது எப்போ அது காலை மாலை கட்டாயம் செய்யுங்க. இடையில எப்போ டைம் கிடைக்குதோ உட்காந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் எதுக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த பிரச்சனையே சீக்கிரமே சால்வ் ஆகும். இது வந்து அனுபவபூர்வமான ஒரு விஷயம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. இதை அனைத்து மக்களுக்கு ஷேர் செய்ய மறக்க வேண்டாம். ஏன்னா நபிசா சொன்னாங்க, நம்முடைய துவா கபூலாவதற்கு ஒரு வழி இருக்கிறது. என்ன தெரியுமா? நிமிஷம் சொன்னாங்க, நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்கள் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நன்மை ஏவி தீமை தடுக்கும் காலமெல்லாம் நம்முடைய துவா கபூலாகும். நன்மைனா என்ன? நன்மை என்ன விஷயம் நம்ம சொல்கிறோம், குறிச்சிக்கோங்க. 5 நேரம் தொழுகிறது, சுன்னத்தான் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகிறது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழ முயற்சி செய்கிறது, கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்கிறது, கொடுக்கல் வாங்கலை சரியாக வைக்கிறது, உண்மையாக நடந்துக்கிறது, இவையெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயங்கள்னு சொன்னால், அதாவது சிகரெட்டு குடிக்கிறது, மது குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, சூதாடுறது, அது மாத்திரம் இல்லை, கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றவருடைய பொருட்களை அபகரிக்கிறது, மற்றவர்களை திட்டுவது, இவையெல்லாம் வந்து தீமையான விஷயங்கள். அவை தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போது நன்மையை செய்யணும், தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும், இதை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். மூணாவது காரியம். அப்படி யார் இதை நன்மையை செய்து தீமையை விட்டு விலகி இதை மக்களை எத்தி வைக்கிறாங்களோ அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே அவங்க தான் வெற்றி பெற்றவர்கள் கூட்டம். ஆகவே வெற்றி பெற்ற கூட்டத்தில் நீங்கள் ஆகணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க? நன்மையை செய்யுங்க, தீமையை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். இதனை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.